ஷாக்கு மேல ஷாக்கு கொடுத்தா என்னங்க பண்றது? நேத்து தான் பூங்கொத்தோட தேமுதிக திமுகவோட போய் இணைஞ்சது. அந்த வைத்தறிச்சலே இன்னும் ஜீரணமாகாம ஜெலசின் குடிச்சிட்டு விஜயகாந்தோட ஆன்மா உங்களை சும்மா விடாதுப்பா அப்படின்னு எல்லாரும் புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ என்னடானா பல கூடையோட ஓபிஎஸ் போய் திமுகவுல சேர போறாரா? என்னங்க நடக்குது? போற போக்க பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்போர்டு அடிச்சுட்டு இருக்கக்கூடிய பிங்க் பஸ்ல காங்கிரஸ்க்கு ஸ்டாப்ல கூட நிக்காம போயிருவாங்க போலயே. சோ என்ன நடக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். Welcome to Mathimugam decode. நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பல நாளா இந்த பக்கம் போலாமா இல்லைன்னா அந்த பக்கம் போலாமா, எந்த பக்கம் போனா அதிகமான சீட்டு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த நிலைமை எல்லாமே மாறி எந்த பக்கம் போனா நம்ம கட்சியவாது காப்பாத்த முடியும் அப்படிங்கிற நிலைமையில தேமுதிக நேத்துக்கு திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பழம் நழுவி தேன் கலந்த பாலில் விழுந்தது அப்படிங்கிற டயலாக் எல்லாமே போட்டிருந்தாங்க. இப்போ அதுவே வயித்தெரிச்சல் தாங்க முடியாம அதுவே இன்னும் ஜீரணமாகாம விஜயகாந்தோட ஆன்மா உங்களை வந்து சும்மா விடாது, பாத்தீங்களா நீங்க வந்து திமுக கூட கூட்டணி வச்சதுனாலதான் நேத்து அந்த கொடி இருக்கு இல்லையா தேமுதிக கொடி, அது வந்துட்டு அப்படியே பாதியில இறங்கி வந்துடுச்சு, இதுக்கு எல்லாத்துக்கும் விஜயகாந்தோட சாபம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளி கதறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுவே சரியாகாத நிலைமையில அதுக்குள்ள நேத்து பூங்கத்தை கொடுத்து தேமுதிக இணைஞ்சிருக்கு. இன்னைக்கு பல கூடையை கொடுத்துட்டு ஓபிஎஸ் அவர்கள் அறிவாலயத்தை விசிட் பண்ணி முதலமைச்சரை சந்திச்சிருக்காரு. ஒருவேளை ஓபிஎஸ் வந்து திமுகவோட இணைய போறாரோ இல்ல திமுகவோட தான் இணைய போறா அப்படின்னு ஒரு சில பேர் எல்லாமே கன்ஃபார்ம் ஆக்கிட்டாங்க. இப்போ என்ன சந்தேகம் அப்படின்னா தேமுதிகவுக்கு ஆறு பிளஸ் ஒன்னு அப்படிங்கிற சீட் ஷேரிங் வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ ஓபிஎஸ் ஐயா வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா ஓபிஎஸ்க்கு என்ன சீட்டு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சொல்ற மாதிரி எத்தனை சீட்டு அப்படிங்கறத தாண்டி என்ன சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் மாதிரி அனுதாப ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து ஓபிஎஸ்க்கு கிடையாது. முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அம்மையாராலேயே இவர் தான்ப்பா முதலமைச்சர் அப்படின்னு கை காட்டு போனவர் தான் ஓபிஎஸ். அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் துணை முதலமைச்சர் பதவியாவது ஓபிஎஸ் கேட்க மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் வரலாம், கேள்வி வரலாம், நியாயம்தான். இருந்தாலுமே ஓபிஎஸ் அப்படிலாம் கேட்க மாட்டாருப்பா அப்படின்னு ஒரு சில வட்டாரங்கள் எல்லாமே சொல்லுது. ஏன் அப்படின்னா இவர் வந்து அதிமுகவோட இணையணும் அப்படிங்கறத ஓபிஎஸ்க்கு ரொம்ப மிகப்பெரிய ஆசை அப்படின்னே சொல்லலாம். இதுக்காக பாஜக கிட்ட கேட்டு பார்த்தாரு, எதுவுமே ஆகல. அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்தாரு, எதுவுமே ஆகல. கடைசியில இபிஎஸ் பார்த்து எப்பா எனக்கு பதவியெல்லாம் எதுவுமே வேணாப்பா, என்னை வந்து அதிமுகவுல சேர்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப கூட இபிஎஸ் வந்து ஏத்துக்கவே இல்லை. கடைசியில தனியாதான் தடித்துதான் விடப்பட்டாரு. அப்படி இருக்கும்போது திமுகவுல ஏத்துக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மனநிலைமை தான் ஓபிஎஸ்க்கு இருக்கும். அதை தாண்டி எனக்கு துணை முதலமைச்சர் பதவி தான் வேணும், தலைகீழாதான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அந்த விபரீதமான முடிவுகள்லாம் எடுக்க மாட்டாரு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் திமுகவுல இணைய போறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து இப்ப வரல, இதுக்கு முன்னாடியே வந்தது. ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர்களா இருந்த வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் திமுகவுல போய் சேர்ந்துட்டாங்க. பேலன்ஸ் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருமே வந்துட்டு எம்ஜிஆர் அதிமுக அப்படிங்கிற ஒரு புது கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த ஷாக்ல இருந்து ஓபிஎஸ் வந்து இன்னும் வெளியே வராம தான் இருக்கிறாரு. சோ இந்த ஷாக்கோட ஷாக்கா இபிஎஸ் கிட்ட போய் பதவி கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சேர்த்துக்கோங்க அப்படின்னு கேட்டுமே இபிஎஸ் வந்து சேர்த்துக்கவே இல்லை. ஏன்னா இபிஎஸ்க்கு ஓபிஎஸ் பிடிக்காது. அதை தாண்டி பாஜகவுல போயிட்டு எனக்கு வந்து எப்படியாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டா பாஜகவும் கையை விரிச்சுட்டாங்க. இப்போ இந்த நிலைமையில தனித்து அரசியல் அனாதை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனித்து விடப்பட்ட ஓபிஎஸ்க்கு இப்ப திமுக தான் கை கொடுக்க போகுது அப்படிங்கிறது முன்னாடியே வந்து கணிச்சதுதான். ஏன் அப்படின்னா நேத்துக்கு கூட சட்டசபையில ஓபிஎஸ்னா உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு இபிஎஸ் பார்த்து கேக்குறாங்க. அப்ப இபிஎஸ்க்கு ஓபிஎஸ்னா பிடிக்காது அப்படின்னா உங்களுக்கு பிடிக்குமா? ஆக்சுவலா தங்கம் தென்னரசு சொன்னது வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிறது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் நம்மளால லிங்க் பண்ணி பார்க்க முடியுதுல, அதுக்கு தானே நம்ம இருக்கோம். ஆக்சுவலா சட்டசபையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நாங்க கொண்டு வருவோம், புதிய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க ரத்து பண்ணுவோம் தானே திமுக சொல்லிச்சு. ஆனா சம்பந்தமே இல்லாம பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களே, இது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க அதுக்கு பதில் கொடுத்த நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்காங்களே, அவங்க வந்து இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்ததே அதிமுக தான், அதை மறந்துட்டு பேசாதீங்க. ஏன் அப்படின்னா அதிமுகவுக்கு, அதாவது குறிப்பா இபிஎஸ்க்கு வந்து ஓபிஎஸ்னா பிடிக்காதே அப்படின்னு அவர் சொல்ல அந்த சட்டசபையை வந்து அப்படி சிறு பலையில அப்படியே அதிர்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அவர் சொன்ன ஓபிஎஸ் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான். ஆனா இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்த்தா இந்த ஓபிஎஸ் வந்து இந்த ஓபிஎஸ்ஆ இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து வருமா இல்லையா? எது எப்படியோ ஓபிஎஸ் திமுகவோட இந்த தேர்தல்ல கை கோத்தாரு அப்படின்னா எந்த கட்சி சார்பா நிக்க போறாரு? அவர் ஒரு கழகம் ஒண்ணு வச்சிருந்தாரு இல்லையா, அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கழகம் சார்பா சுயேட்சையா நிக்க போறாரா, இல்ல அப்படின்னா திமுகவோட உதயசூரியன் சின்னத்துல ஓபிஎஸ் நிக்க போறாரா? திமுகவோட உதயசூரியன் சின்னத்துல ஓபிஎஸ் நின்னாரு அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடியே இப்படி அவரோட கழகத்தை வந்து அடமானம் வச்சுட்டாரே, கடைசியில படுத்தே விட்டாரையா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஓபிஎஸ் தள்ளப்படுவார். அதனால அவரோட கழகம் மூலமா சுயேட்சையா நிக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் நாளைக்கே கூட தெரிஞ்சிடும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது. சோ இது ஒரு பக்கமா இருக்க, இன்னொரு பக்கத்துல ரொம்ப நாளா படுத்து தூங்கிட்டு இருந்த ஒரு கட்சி வந்து இப்போ திடீர்னு விழிச்சு திடீர்னு ஞானம் உதயம் வந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து முன் வச்சிருக்காங்க. அழுத்தம் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யாரு கொடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மத்திய அரசு. அது யாருக்கு கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாங்க நம்ம தவெக கட்சிக்கு தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாவேக்காவோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அவர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்கிறாரு. சிபிஐ மூலமா எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, சிபிஎஃப்சி மூலமா எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இந்த சிபிஎஃப்சி மூலமா அழுத்தம் கொடுத்து ஜனநாயகன் படத்துக்காக கொடுத்திருக்காங்க இல்லையா, இதை பத்தி நாங்க வெளியே பேசணும் அப்படின்னா பாத்தீங்களா விஜய் வந்து எந்த அழுத்தத்துக்குமே மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எத்தனை அழுத்தம் கொடுக்குது, அதுக்கெல்லாம் வாய் திறக்காம அவர் படத்துக்கு மட்டும் வாய் திறக்கிறாரே அப்படின்னு கேட்பாங்க. அதனால வந்து நாங்க வந்து எதுக்குமே வாய் திறக்க மாட்டோங்க, கடைசியா அந்த வாய் திறக்காம நாங்க வந்து முதலமைச்சராவோ அப்படிங்கிறது தான் விஜயோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு அருண்ராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சிருந்தும் நீங்க வாய் திறக்காம இருக்கீங்க. சோ வாய் திறக்காம இருக்கிறது தான் உங்களோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ உங்களுக்கே நீங்க வாய் திறக்க மாட்டீங்க அப்படின்னா மக்களுக்காக எப்படி வாய் திறப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்களுக்கு மிகப்பெரிய கேள்வி வரும் இல்லையா? கடைசியில சுத்தி முத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த அழுத்தம் அழுத்தம் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அழுத்தமே கிடையாதுங்க. ஏன்னா இதை விட ஒரு பெரிய அழுத்தத்தை தவெகவுக்கு மத்திய அரசு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். மத்திய அரசு பதினாறு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் மாணவர்கள் எல்லாத்துக்குமே சோசியல் மீடியா பயன்படுத்துறதுக்கு ஒரு தடை விதிக்கிறதுக்கான அந்த பரிசீலனை வந்து செஞ்சுட்டு இருக்காங்களாமா. இது வந்து மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சரே வந்து சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை தவெக என்னைக்குமே பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு டிப்ரெஷனுக்குள்ள தவெக எல்லாமே போயிடும். ஏன்னா அவங்களோட உரையாடல்கள் எல்லாமே அப்படியே கட் ஆயிரும். சொல்லப்போனா அவங்க கட்சியே எங்க இருக்கு அப்படின்னே தெரியாம போயிரும். ஆள் அட்ரஸே இல்லாம போயிட்டாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தவெக தள்ளப்படும். சோ இவ்வளவு பெரிய அழுத்தத்தை வந்து தவெகவுக்கு மத்திய அரசு கொடுக்கறது கண்மையா வண்டிக்கத்தக்கதுங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்து அப்டேட் பண்ற, இணைந்திருங்கள்.